Hello all, welcome to Sendhur institute. இன்றைக்கி நம்ம கிளாஸ் எயிட்டில் creeping chain stitch எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸில் செயின் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துருப்போம். சில்க் த்ரெட்லேயும் பார்த்துருப்போம், மிஷின் த்ரெட்லேயும் பார்த்துருப்போம். இப்போ சில்க் த்ரெட்டில் creeping chain stitch எப்படி போடுறது அப்படின்னு பார்க்கலாம். creeping chain stitch அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச் போட்டிருப்போம் இல்லையா, அதே தான். இதை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போடணும், அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். ஓகேங்களா? இப்போ அந்த creeping chain stitch எப்படி போடுறது அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த செயின் ஸ்டிச் பாருங்கள். நார்மலாக நான் லாஸ்ட் கிளாஸில் எப்படி செயின் ஸ்டிச் சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி தான் ரொம்ப குட்டி குட்டியாக போடணும், பக்கம் பக்கமாக போடணும். ஃபஸ்ட்டில் வந்து ரொம்ப இழுத்து இழுத்து போட்டிருப்பீங்க, நீள நீளமாக தையல் வர மாதிரி. இப்போ ரொம்ப குட்டி குட்டியாக போடணும். இப்போ நான் எப்படி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த ஸ்டிச் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டிச்சை வந்து சின்னது பண்ணுறது அப்படிம்பாங்க, அதுக்கு பேர் தான் creeping chain stich. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கர்வ் ட்ரா பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே ஒரு கர்வ் ட்ரா பண்ணி போடுங்க. இதுக்கும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணணும். ஒவ்வொரு கிளாஸ்க்குமே வந்து நீங்கள் டிசைன் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். ட்ரேசிங் பண்ணி சின்னதாகவாச்சும் பிக்சர் பண்ணி பண்ணியிருக்கணும். நீங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் நம்ம நார்மலாக ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ஃபஸ்ட் கிளாஸில் சொல்லி கொடுத்தோமோ அதே செயின் ஸ்டிச் தான். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக போடணும். இந்த கர்வ் ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக, இந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே சின்ன சின்ன செயின் தான் போடணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து எண்ணாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. இப்போ கீழே பாருங்கள், ஒரு கோலம் மாதிரி போட்டிருக்கேன். அதுலேயுமே நான் ரொம்ப குட்டி குட்டி செயினாக தான் போடுறேன். உங்களுக்கு நான் போடுறத பார்க்கவே புரியும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. செயின்லேயே வந்து ரொம்ப சின்ன சின்ன செயின், குட்டி குட்டியாக இருக்கணும். அந்த ஸ்டிச்சு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த திருப்பும் போது கரெக்டாக வரல அப்படிங்கிறீங்க. ஊசியை வந்து நேராக பிடிச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாக வரும். அப்படி வரல அப்படின்னாலுமே நீங்கள் லைன் மட்டும் நல்லா போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். நீங்கள் எடுத்ததுமே நிறைய பேர் வந்து பிகினராக இருக்கீங்க, ஊசி கூட பிடிச்சதில்ல, ஆனாலுமே எனக்கு வந்து ஸ்டிச் வரல, ஒரு நாளையிலே ஸ்டிச்சு வரமாட்டேங்குது, ஒரு லைன் போடவே ஆஃப் அன் ஹவர் ஆகுது, ஒன் ஹவர் ஆகுது அப்படிங்கிறீங்க. ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். போக போக உங்களுக்கு ஈஸி ஆகிடும். ஒரு வாரம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவே பழகிடும், ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கோலமும் நீங்கள் போட்டு இது மேலேயும் செயின் போடலாம். இது இதை நான் ஏன் செலக்ட் பண்ணேன்னா, இது வந்து வளைவு வரும், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி திருப்பி திருப்பி நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கை ப்ராக்டிஸ் வந்து வரும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன்லேயோ கேர்வ்லேயோ போட்டால் அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணி போடும் போது தான் உங்களுக்கு அதனோட டிஃபிகல்ட் வந்து தெரியும். அப்போ தான் நீங்கள் எந்த ஒர்க்கு கொடுத்தாலும் நீட்டாக போட்டுடலாம். அதனால தான் உங்களை நான் டிசைன் பண்ண சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ சென்டர்லேயும் நான் ஒரு சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச் கொடுத்து ஒரு சுற்றியும் ஒரு செயின் ஸ்டிச் கொடுத்து நான் ஆர்ட் போட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கேளுங்க. நீங்கள் நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் தொண்ணூற்றொம்பது ரூபா பே பண்ணிவிட்டு நீங்கள் கிளாஸை வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.